Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம முட்டைகோஸ் வச்சு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு முட்டைகோஸை நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் Snacks நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலை, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் உப்பு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சூடாக சேர்க்கும்போது Snacks நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியே வந்து மாவு நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை ஒரேடியாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்துட்டு பக்கோடா போண்டாக்கெல்லாம் மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 1/4 கப் அளவுக்கு இதுக்கு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சாச்சு. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா நமக்கு ஒன்று சேர்க்க வரணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி போண்டா மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வடை மாதிரி தட்டியும் போடலாம், இல்லைனா பக்கோடா மாதிரி உதிர்த்து விட்டும் பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு முட்டைகோஸ் நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், அப்பப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. இதே மெத்தடில் நீங்கள் வெங்காயத்தை யூஸ் பண்ணியும் செய்யலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியும் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து கிறிஸ்பியாக நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸ் எண்ணெயும் நமக்கு போயிடும். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக முட்டைகோஸ் bonda ரெடி ஆகிடுச்சு. இது முட்டைகோஸ் பக்கோடானும் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.